Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஓணம் ஸ்பெஷல் Aval payasam என்னோட ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு பாயாசத்துக்கு தேவையான சர்க்கரை பாகை காய்ச்ச வேணும். 100 கிராம் சர்க்கரையோட 300 மில்லி லிட்டர் நார்மல் வாட்டர் சேர்த்து சர்க்கரை கரையும் வரைக்கும் காய்ச்சி கொள்ளலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற சர்க்கரையிட ஸ்வீட்டுக்கும் கலருக்கும் ஏற்ற மாதிரி குவான்டிட்டியை கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. சர்க்கரை கரைஞ்சி காய்ச்சப்பட்டுட்டு குக்கரை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொண்டு டஸ்ட் ஏதும் இல்லாமல் வடிச்செடுத்து கொள்ளுவோம். அடுத்ததாக பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஹீட் ஆனதும் இதில் 20 கெஷோ நட்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சேர்த்து லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி கொள்ளுவோம். இதோட 1/4 கப் ரேசின்ஸையும் சேர்த்து ரேசின்ஸ் டபுளாக பெருசாகி வரும்போது குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்ததாக சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்த 20 துண்டு தேங்காய் சொட்டையும் நெய்யில் சேர்த்து லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி கொள்ளுவோம். தேங்காய் சொட்டு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக மிச்சமாக இருக்கிற நெய்யோட காய்ச்சி வடிச்செடுத்த சர்க்கரை பாகையும் ரெண்டாம் தேங்காய் பால் 500 மில்லி லிட்டரையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்புத்தூளையும் சேர்த்து காய்ச்சி கொள்ளுவோம். சர்க்கரை பாகு கொதிச்சு வரும்போது தட்டி எடுத்த 4 ஏலங்காயையும் ஒரு துண்டு பட்டையையும் சேர்த்து கொள்கிறேன்.
எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரும்போது இதில் 1 கப் அவலை நல்லா கழுவி பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்து கொள்ளலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஒரு கொதி கொதித்த பிறகு நல்ல திக்கான தேங்காய் பால் 200 மில்லி லிட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். திக்கான தேங்காய் பால் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. அதோட அவலையும் கன நேரம் வேக விட்டால் கரைஞ்சு போயிடும். ஸோ 1 மினிட்டில் குக்கரை ஆஃப் பண்ணிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்த கெஷோ நட்ஸையும் ரேசின்ஸையும் தேங்காய் சொட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான வாசனையான Onam ஸ்பெஷல் Aval payasam ரெடி ஆயிட்டுது. நெய்யில் ஃப்ரை பண்ணின ரேசின்ஸ், கெஷோ நட்ஸ், தேங்காய் சொட்டு எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.